என்னோடய பேர் காஞ்சனா. நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன். எனக்கு கல்யாணமாகி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. பையன் ஒன்று, புள்ள ஒன்று. பையன் பேர் நிரேஷ், புள்ள பேர் தீக்ஷா. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. நாங்கள் ஏசப்பா அறியாத குடும்பத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்துட்டு குடும்பமாக வந்து ரொம்ப பக்தி உள்ள குடும்பமாக இருப்போம். சின்ன வயசுலேருந்தே பக்தி அதிகமாக இருக்குது எங்களுக்கு. எங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்குது. அந்த குலதெய்வத்தை நாங்கள் வணங்கிட்டுருப்போம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசைங்கும் போதெல்லாம் அந்த கடவுளுக்கு நாங்கள் ரொம்ப மரியாதை செலுத்துவோம். நான் கும்பிட்ட சாமி மேலே ரொம்ப உண்மையாக இருப்பேன், பக்தியாக இருப்பேன். பாத யாத்திரை போயிருக்கேன், பால் குடம்லாம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நான் பக்தியாக அந்த சாமி மேலே இருந்திருக்கேன். எங்கள் குடும்பம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. கணவர் நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்துச்சு. எனக்கு எந்த ஒரு சரீரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் நல்லா குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷத்தில் வந்துட்டு திடீர்னு எனக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சுது. நல்லா தான் இருந்தது. திடீர்னு பார்த்தா அந்த சாயந்தர நேரம் மட்டும் பயம், ஆறு மணிக்கு மேலே பயம் வர ஆரம்பிச்சுது. நைட்டானால் வந்து ஒளர ஆரம்பிச்சிருவேன். ஒளர ஆரம்பிப்பேன். திடீர்னு பார்த்தா கத்திடுவேன். யாராவது கூட இருக்கணும் என் கூட. யாராவது வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்கன்னா நான் அழுக ஆரம்பிச்சிருவேன், கத்த ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் என் கணவர் வந்து வேலைக்கே போகலை.
நான் கணவரும் கூட தெரியாது, திடீர்னு கத்துவாங்க, கையில் இருக்காது போடுவாங்க.
நைட்டானால் வந்து என்னை சுற்றி உருவங்கள் நிற்கிற மாதிரி இருக்கும். என்னை அப்படியே அமுத்துற, கழுத்து நெரிக்கிற மாதிரி இருக்கும். காலை ரெண்டையும் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி தான் ஆயிட்டு இருந்துச்சு.
நிறையா வந்து கோவப்படுவாங்க, எரிச்சல் அடைவாங்க. எங்கள் எங்கள் கூட சரியாக பேச மாட்டாங்க. எது சொன்னாலும் எமோஷன் ஆவாங்க.
எனக்கு பயம் இருக்கிற சமயத்தில் இன்னொரு சமயம் இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, சரீரத்தில் முதுகு பகுதியில் ஒரு பாம்பு நெளியறது நல்லா உணர்ந்துகிட்டே இருப்பேன். நான் நின்னாலும் சரி, நடந்தாலும் சரி, உட்காந்துருந்தாலும் சரி, அந்த பாம்பு அப்படியே முதுகு பகுதியில் அப்படியே நெளியறது நல்லா என்னால் உணர முடியும். அது எப்படி இருக்குன்னா, அந்த உணர்வு வந்து ரொம்ப வே அமுத்துற மாதிரி இருக்கும். பயங்கர ஒரு பாறாங்கல்லை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். வெயிட்டு பயங்கர உடம்பு அப்படியே நான் நடப்பேன், ஆனால் என் பின்னாடி முதுகில் அவ்வளோ பெரிய வெயிட் இருந்துகிட்டே இருக்கும். நடக்கும்போது அந்த பாரத்தை என்னால் தாங்கவே முடியாது. இந்த பிரச்சனைக்காக வந்துட்டு நாங்கள் அதிகமாக வந்து ஜோசியம் பார்த்தோம். ஜோசியத்தில் என்ன பரிகாரம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்வோம். அப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போகிற இடத்துல ஒரு பத்தாயிரரூவா கட்டினோம். அந்த எல்லாமே செஞ்சு முடித்தோம். பஸ்ஸில் வர வரவே எனக்கு அதிகமாயிரும். எங்கள் உறவு முறையில் வந்து ஒருத்தங்க சொன்னாங்க, உறவுக்காரங்க ஒருத்தங்க சொன்னாங்க, நீங்கள் எல்லா பக்கம் போகிறத விட நம்ம குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்டிங்கன்னா அந்த குலத்தை காக்க, குலதெய்வம்னே குலத்தை காக்கிற ச கா சாமி தான், அதை நீங்கள் இன்னும் நல்லா கும்பிட ஆரம்பிங்க. அதை கா ஏதாவது நீங்கள் குறைய வச்சிருக்கலாம், இன்னும் நல்லா உருக்கமாக வேண்டுங்க, கடைசியாக அதையும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னாங்க. நாங்கள் எல்லாம் அந்த கடவுளுக்காக சாமிக்காக நல்லெண்ணெய் என்னென்ன வாங்கணுமோ மாலை எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டு வாரம் வாரம் போயிட்டுருந்தோம். கரெக்டாக போயிட்டுருந்தோம். வாரம் வாரம் போகும்போது அப்போது நாங்கள் எங்களால் முடியல. எனக்கு சரீரத்தில் முடியாமல் ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு.
இந்த சமயத்தில் தான் ஏசப்பா பற்றி தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, ஆண்டவர் பற்றி சொன்னாங்க. ஆண்டவரை சொல்லி இந்த மாதிரி ஜெபிக்கலாம் நிகழ்ச்சி பார்க்க சொன்னாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்க ஆரம்பித்தோம். தொடர்ந்து பார்க்க ஆரம்பிக்கும் போதும் எனக்கு அந்த போராட்டம் வந்து சரீரத்தில் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு, சரியாகலை. அப்போ நான் அது ஒரு வாரம் வந்து பார்ப்பேன், ஒரு வாரம் பார்க்க மாட்டேன். இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் நாலு ஞாயிற்றுக்கிழமை ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி வந்து பார்க்கணுன்னு எனக்குள்ள ஒரு ஏவுதல் வந்துச்சு. அந்த காலையிலேருந்தே வந்துட்டு இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் பார்க்கணுங்கிற ஒரு ஏவுதல் வந்துக்கிட்டே இருந்தது. சரி, இன்றைக்கி ஏன் இப்படி ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரு, இன்றைக்கி ஸ்பெஷலாக ஏன் இப்படி சொல்கிறாரு, சரி நம்ம யூடியூப் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் போட்டு நாங்கள் பார்த்தோம். அன்றைக்கி வந்து அற்புத பெருவிழா. சரி, எப்போவுமே அற்புத பெருவிழா பெருவிழாங்கிற போது எனக்கு ரொம்ப நான் விரும்பி பார்ப்பேன் அந்த ப்ரோக்ராமை. அந்த டைமில் பார்க்கும்போது
மோகன் அங்கிள் சொன்னாங்க, சின்ன பிள்ளைகள் ஜெபத்தை வந்துட்டு ஏசப்பா கட்டாயமாக கேட்பாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போ யாரெல்லாம் வீட்டில் சுகவீனமாக இருக்கீங்களோ தலையில் கை வச்சு ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் உடனே வந்துட்டு எங்கள் அம்மா மேலே கை வச்சு ப்ரேயர் பண்ணேன்.
நான் அந்த டைமில் பர்டிகுலராக பார்க்கும்போது ஒரு கரம் வந்து என்னை தொடுறதை உணர்ந்தேன். ஜஸ்ட்டு உணர்ந்து திருப்பி கொஞ்ச நேரத்துலேயே மோகன் சி பிரதர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, காஞ்சனா உங்கள் மேலே ஆண்டவருடைய கரம் படுது, ஆண்டவருடைய வல்லமையான கரம் உங்கள் மேலே படுது, உங்கள் வித் உங்கள் போராட்டம் வித்தியாசமானது, நான் வெளியில் சொல்ல விரும்பலை, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறாருன்னு சொல்லி சொன்னோடனே
காஞ்சனா, ஆண்டவருடைய கரம் உன்னை தொடுகிறது. மகளே காஞ்சனா, உன்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற போராட்டங்கள் வித்தியாசமானவைகள். அதை நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இயேசு உனக்கு விடுதலை தருகிறார். இன்று இன்று முதல் நீ மாற்றத்தை காண்பாய். உனக்கு ஒரு புதிய காரியத்தை இயேசு செய்கிறார். புதிய வாழ்க்கை அமைத்து தருகிறார். இயேசுவுக்கு நன்றி சொல்.
மோகன் பிரதர் வந்து என்னோட பேர் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என் பின்னாடி சரீரத்தை வந்து ஒரு கருப்பு உருவம் ஒரு புகை மாதிரி என்னை விட்டு போனதை நான் உணர்ந்து நல்லா பார்க்க முடிஞ்சது, கண் கூட பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த சரீரத்தில் பாம்பு நெளியிற மாதிரியோ அந்த பயமோ எதுவும் இல்லை. அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக அன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷமாக இருந்தேன். என் வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஒரு தேவ பிரசன்னம் நிறைஞ்சிருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கினேன். காலையில் எந்திரிக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமும் உற்சாகமாக எந்திரிச்சேன். இப்படி நான் ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிக்கவே இல்லை வாழ்க்கையில். குடும்பமாக ஜெபிக்கிறோம், குடும்பமாக ஆலயத்துக்கு போகிறோம். இப்போ கர்த்தர் கிருபையாக நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். நாங்கள் அதுக்கப்புறம் ஏசப்பா சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். இப்போ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் எங்கள் வாழ்க்கையில் இல்லை. எங்கள் உள்ளத்துலேயும் சரி, எங்கள் வீட்லேயும் சரி, நாங்கள் அவருக்கு பிரியமில்லாத காரியம் எதுவும் செய்யறதில்லை. அவருக்கு பிரியமில்லாத காரிய பொருள் எல்லாத்தையும் எங்கள் வீட்டை விட்டு நாங்கள் எடுத்து போட்டுட்டோம். இப்போ முழுமையாக ஆண்டவர் பிள்ளையாக நாங்கள் உண்மையாக அவருக்கு விசுவாசமாக இருக்கோம்.
இப்போ வந்துட்டு எங்கள் அம்மா ரொம்ப வந்துட்டு எங்கள் கூட நல்லா பேசுகிறாங்க, சகஜமாக பழகுறாங்க. ஃபஸ்ட்டு மாதிரி எங்கள் எங்கள் கோவமாக பேசாமல் இப்போ நல்லா பேசுகிறாங்க. எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஆண்டவர்கிட்ட வந்து நான் எதையுமே கொடுக்கல, என் இருதயத்தை மட்டும்தான் கொடுத்தேன். இருதயத்தை பார்த்து என்னை ஏசப்பா சுகம் கொடுத்தாரு. இப்போ நாங்கள் குடும்பமாக ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், குடும்பத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஏசப்பா தந்திருக்காரு. பத்து வருஷமாக இருந்த போராட்டத்திலேருந்து ஏசப்பா எனக்கு விடுதலை கொடுத்துருக்காரு. ஏசப்பா கோடான கோடி நன்றி நான் ஏறெடுக்கிறேன்.